விநாயகர் இன்றும் உயிர் வாழ்வதற்கான 4 ஆதாரங்கள். முதல் ஆதாரம் விநாயகரோட கால்பாதம் இருக்கும் திருச்சி மலைக்கோட்டை. எத்தனை பேருக்கு தெரியும் திருச்சி மலைக்கோட்டையில் விநாயகரோட அந்த யானை கால்பாதம் இருக்குன்னு? இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் விநாயகரோட 2 கால்பாதங்கள் இருக்குது. அதை ரொம்பவே பாதுகாப்பான முறையில் தான் வச்சுருக்காங்க. மீதி இருக்கிற எல்லா கால்பாதமுமே அழிஞ்சு போச்சு. உலகத்தில் வேறு எந்த இடத்துலையுமே விநாயகரோட கால்பாதமே கிடையாது. ரெண்டாவது பூவை விழுங்கும் விநாயகர். இந்த விநாயகர் சிலைக்கு பின்னாடி உண்மையாலுமே ஒரு விநாயகர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா உங்களால் முடியுதா? அவர் கூட நீங்கள் டைரெக்டாக பேசவே முடியும். உங்களோட ஆசையும் வேண்டுதலையும் சொல்லிட்டு அந்த விநாயகரோட காதில் ஒரு பூவை சொறி வச்சிங்கன்னா விநாயகர் உங்க கூட பேசுவார். அதாவது அந்த பூவை உள்ளே இழுத்துப்பார். மூணாவது ஆதாரம் காணிப்பாக்கம் விநாயகர். இங்கே இருக்கிற விநாயகர் சிலை இல்லை, இது உயிரோட இருக்கிற ஒரு விநாயகர். எந்த அளவுக்குனா இங்கே இருக்கிற சிலை நீங்கள் ரொம்ப அழுத்தி தொட்டாலோ இல்லை ஸ்க்ராச்சஸ் எதுவும் பண்ணாலோ அந்த சிலையிலேருந்து ரத்தம் கசியும். நாலாவது ஆதாரம் விநாயகரோட தலை வெட்டப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, அது உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவம் தான். இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில்.